The fall of Maduro என தலைப்பிடப்பட்ட இந்த குறும்பட AI வீடியோவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காட்ஸ்பீடு என்று கூறி அந்த நடவடிக்கைக்கு அனுமதி வழங்கும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்படும் ஒரு AI மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோ வெனிசுவேலா தலைவர் நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவி சிலியா புளோரஸும் அமெரிக்காவின் சர்ச்சைக்குரிய இராணுவ நடவடிக்கையில் பிடிபட்டதாக கற்பனை செய்து காட்டுகிறது. சுமார் 1 நிமிடம் 54 வினாடிகள் நீளமுள்ள இந்த வீடியோ மதுரோவின் இல்லம் என காட்டப்படும் இடத்தில் வெடிப்புகள் நிகழ்வதை சித்தரிக்கிறது. ஜனவரி 3 அன்று நடந்ததாக கூறப்படும் நடவடிக்கைக்கு பிறகு வெளியிடப்பட்ட இந்த வீடியோ கோடிக்கணக்கான பார்வைகளை பெற்றுள்ளது. இரவு வானில் புகையும் பிரகாசமான ஒளிச்சுடர்களும் காணப்படுகின்றன. வீடியோ தொடக்கத்தில் மதுரோ மொட்டை மாடியில் அமர்ந்து ஆழ்ந்த சிந்தனையுடன் பானம் அருந்திக் கொண்டிருப்பதாக காட்டப்படுகிறது. அப்போது அமெரிக்க ராணுவ ஹெலிகாப்டர்கள் கராகஸ் நகரை நோக்கி வருவதாக காட்சி மாறுகிறது. AI மூலம் உருவாக்கப்பட்ட சிலியா புளோரஸ் கதாபாத்திரம் கவலையுடன் மதுரோவை நோக்கி நடந்து வருவதாக காணப்படுகிறது. மதுரோவின் வீழ்ச்சி என தலைப்பிடப்பட்ட இந்த வீடியோவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் காட்ஸ்பீடு என்று கூறி நடவடிக்கைக்கு பச்சை கொடி காட்டும் காட்சியும் இடம்பெறுகிறது. அதன் பின்னர் காட்சிகள் வேகமாக மாறி அரண்மனை மீது குண்டுவீச்சு நடத்தப்படுவது, ஹெலிகாப்டர்களிலிருந்து அமெரிக்க வீரர்கள் கயிறுகள் மூலம் கீழே இறங்குவது போன்ற காட்சிகள் தொடர்கின்றன. மதுரோவும் அவரது மனைவியும் ஒரு நம்பிக்கையான உதவியாளருடன் சேர்ந்து பாதுகாப்பு தஞ்சம் நோக்கி ஓடிச் செல்லும் காட்சியும் உள்ளது. ஆனால் அவர்கள் பாதுகாப்பான இடத்தை அடைவதற்கு முன் அந்த உதவியாளர் ஒரு அமெரிக்க வீரரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். பின்னர் அந்த வீரர் இலக்கு கைப்பற்றப்பட்டது என்று அறிவிக்கிறார். அதன் பின் மதுரோவும் அவரது மனைவியும் கைவிலங்கிடப்பட்டு ஹெலிகாப்டர் மூலம் அமெரிக்காவுக்கு அழைத்துச் செல்லப்படுவதாக காண்பிக்கப்படுகிறது. இதுபோன்ற மற்ற AI உருவாக்கப்பட்ட வீடியோக்களும் கராகஸிலிருந்து வெளியானதாக சமூக ஊடகங்களில் பரவின.